என்ன இன்னைக்கு காக்கா கரைஞ்சுக்கிட்டே இருக்கு? காக்கா மீனை தூக்கிட்டும் போயிரும், கவனமா தான் பார்க்கணும். என்ன காக்கா ஒரே சத்தமா இருக்கு? யாரும் விருந்து கரவி வருவாவளோ? காக்கா சத்தம் போட்ட உடனே விருந்து கரவிய வந்துருவாவனா இருக்கு. முந்தியெல்லாம் ஒரு காலத்துல காக்கா சத்தம் போட்ட உடனே விருந்து கரவிய வருவாவ வருவாவன்னு சொல்லுவாவ. ஆனா இப்ப எல்லாம் எங்க? ஆத்துலயும் தண்ணி விட மாட்டேங்காவ, குளங்களும் வத்தி போச்சு. பின்ன காக்கா தண்ணிக்கு அலைஞ்சி சத்தம் போட தானே செய்யும். எழுவோல பானையில தண்ணி எடுத்து வைக்கணும். அங்கே இங்கேயும் போற குருவிகளும் காக்காயும் புறாக்களும் வந்து எழுவோல தண்ணியை குடிச்சிட்டு போட்டு பாவம். மீனை வெட்டியாச்சு, இனி படபடன்னு கறி வச்சிட வேண்டியதான். அரிசி எவ்வளோ எடுத்து போடக்கு? அதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் காபக்கா அரிசி கூட போடுவோம். சொல்ல முடியாது, நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு யாரும் வந்தாலும் வரலாம். வந்தாக்கி அவியலுக்கு சாப்பாடாவது கொஞ்சம் கொடுக்கலாம். சரி, பழசான ஆயிட்டு போட்டு நாளை காலையில பழைய கஞ்சியாவது குடிச்சிட்டு போயிடலாம்.
ஏல ராசகுமாரா,
என்ன பாட்டி, வீடு தான் வந்தாச்சுல?
ஏல சரியா மத்தியான நேரம் வந்திருக்கோம். ஏறு பாவம் கலையரசியும் அவிய அம்மையும் ரெண்டு பேருக்கும் நல்லா சாப்பாடு வச்சிருக்கோம். அழகா வெளியே சாப்பிட்டுட்டே வந்திருக்கலாம் பத்தியா? நீ தாம்பல.
என்ன நான் தாம்பல? அதான் கேட்டேன்ல, ஒரு வடையும் ஒரு காப்பியும் குடிச்சிட்டு போமான்னு. நீங்க தானே வேண்டான்னு சொன்னிய.
நான் இப்படி நினைக்கல, என்னத்தையும் ஒருக்கா பதினோரு மணிக்கு காப்பியும் வடையும் குடிக்கணும்னு தான் நினைச்சேன். லே என்னல செய்யறதுக்கு?
ஒன்னும் சொல்லாண்டா, கலையரசி வீட்டுல சாப்பிட்டியலான்னு கேட்டாக்கி சாப்பிட்டுட்டு வந்தோன்னு சொல்லுவோம். பிள்ளைய பார்த்துக்கிட்டு நம்ம கிளம்பி அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன் பாட்டி.
பாவம் அதுவ நம்ம வாரோன்னு சொல்லவும் இல்லை. லேல வாரேன்னு உன் பொண்டாட்டிட்ட சொன்னியால?
பாட்டி சொல்லிட்டு உடனே போண்டா, ஏன் சொல்லாம போனா என்ன இப்போ? என் பொண்டாட்டி வீட்டுக்கு தானே போறோம். சரி சரி, சத்தம் போடாம வாருங்க. எப்ப பார்த்தாலும் என்னத்தையாவது சொல்லி சண்டை இழுத்துக்கிட்டு நடக்கியது. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு நடங்க.
என் பேர பையன் எப்படி இருக்கியான்னு தெரியலையே. என் கொள்ளு பேர பையன் அண்ணா வாரேன், உன்கிட்ட பேசுறதுக்கு வாரேன், விளையாட வாரேன்.
கொஞ்சம் இருடா, குளிக்கலான்னா அம்மம்மா வரட்டு.
கலையரசி மக்களே,
பாட்டி தாத்தா வாங்க. பாட்டி தாத்தா எப்படி இருக்கீங்க? வாங்க பாட்டி.
செல்ல அம்மைய கொடுல, என் செல்ல அம்மைய கொடு.
பாட்டி எப்படி இருக்கீங்க? பாட்டி நல்லா இருக்கீங்களா? பாட்டி தாத்தா உட்காருங்க.
அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ என்ன சாப்பிட்டியா? இழைச்சு போயிருக்காமா?
ஆமா நல்லா சாப்பிட்டாய் வா. நம்ம இருக்கச்சிலேயே ஒரு மாதிரி ஈ கொத்தனாக்களை கொத்தி கொத்தி தின்னுவா. நீ நல்லா சாப்பிட்டியாகும். அந்த பயலை என்கிட்ட கொடு. லேய் கள்ள பயல லேய்.
பிள்ளைய கள்ள பையன் அப்படி இப்படின்னு சொல்லாத.
பாட்டி அவிய வரலையா?
அவன் வரல மக்களே.
ஏன் பாட்டி எங்களை பார்க்க வர மாட்டேங்கியாவ? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கியாவ, ஏன் பாட்டி?
அது அவன்கிட்ட போய் கேளு, என்கிட்ட கேட்க.
சும்மா இருட்டி. ஏம்மா வந்திருக்கியாம்மா? அவன் வெளியே செருப்பை கலத்தி போட்டுட்டு இப்ப வருவான்.
வந்திருக்காவளா? பிள்ளை எப்படிங்க பாட்டி?
வா ஐயாவா, வா ஐயாவா.
ஏ செல்லக்குட்டி, ஏ செல்லக்குட்டி வா, இப்ப பாட்டிட்ட வா.
பாட்டி அவிய வந்தவன்னு சொன்னி, எங்க பாட்டி அவியல காணையில?
ஏ அவன் வருவான், வெளியே நிக்கியான் வருவான்னு. பிள்ளை என்கிட்ட தாருங்க.
எட்டி புள்ளைய பார்த்து எடு. கழுத்து கழுத்துல கை வச்சுக்க.
இல்ல என்ன தெரியும், வாயை மூடிட்டு போங்க. முத்தான முத்தல்லவோ, முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ, முத்தான முத்தல்லவோ.
பிள்ளைகிட்ட மூஞ்சிய க்ளோஸ் அப்ல காட்டாத, பயந்துரும். அடுத்து பாடாத. பாட்டு பாடுனா பிள்ளை பயந்து அழுதுரும். ஏறு, சத்தம் கட்டாம இருந்து பாத்தியா எடுத்தியான்னு வா.
ஆமா வந்துட்டாரு இவர் பெரிய மத்தவர். ஏன் பாட்டு பாடணுமாக்கம்? பாட்டு பாடணுமா செல்ல குட்டிக்கு? பாடு என்ன? இன்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை பிளந்து வைத்த
என்ன தட்டி பாட்டு தெரியாம பாடியா? செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ.
மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழி அல்லவோ, மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழி அல்லவோ.
பாட்டு பாடினதெல்லாம் போதும், கொண்டா பிள்ளை என்னட்டேன் தா.
சும்மா இருங்க, நானே ஆசைப்பட்டு பிள்ளை எடுக்கிறதுக்கு ஓடி வந்தேன். எடுக்க வந்திருக்கேன்ல, வச்சிட்டு இருக்கேன். வந்து இருந்து கதை விடுங்க வாங்க.
பாட்டி அவி எங்க பாட்டி? ஆளையே காணையில. உண்மையிலே வந்தாவளா? போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்க அவ. பழையது போல குடிக்க ஆரம்பிச்சிட்டாவளோ?
பிள்ளை கலையரசி என்னம்மா பேசியா? கேரு, நீ ஒன்னும் தெரியாம பேசாதம்மா. அவன் ஒரு வாரமாட்டு நம்ம நெட்டவள்ளி இருக்கால, நெட்டவள்ளி,
ஆமா நெட்டவள்ளி அக்கா.
அவங்க வயல்ல கரும்பு இஞ்சி மஞ்சள் நெல்லுன்னுகிட்டு ஒரே அறுவடமா எட்டு பத்து நாளா வேலை செய்தான் பாத்துக்க. அதான் அங்க விடியும்னே போயிருவான், நாலு மணிக்கெல்லாம் போயிருவான். அடுத்தது எல்லா வேலையும் முடிச்சிட்டு எடுத்துட்டு எள்ளு போல படுப்பான், திரும்பியும் போவான். இப்படி போயிட்டு ராத்திரி பதினோரு மணிக்கு வருவான் பாத்துக்கம்மா. வந்து இரு கையெல்லாம் அவனுக்கு ஒரு மாதிரி தாள் அறுத்து அறுத்து ஒரு மாதிரி உரசி உரசி இருக்கு பாத்துக்க.
என்னது வயல் அறுப்பு வேலைக்கு போனாவளா?
ஆமா பேத்தி, வீட்டுல சும்மா தானே கிடந்தான். அதான் சரி வேலைக்கு கூப்பிட்டுருப்பாவ போல இருக்கு, போனான். உங்க தாத்தாயும் வேலைக்கு போனாரு.
என்னதுனே காக்கா சுத்தி சுத்தி ஒரே கரைச்சியா இருக்கு. சரியா போச்சு. என்ன சொந்தக்காரவிய கட்டாயம் வருவாவ. வந்தாவளோ வரலையோ தெரியாது. நம்ம பாட்டுக்கு சோற கொஞ்சம் அதிகமா வைக்கணும்.
மாமி நல்லா இருக்குதேளா?
மருமனை எப்ப வந்திய?
ஆ இப்பந்தான் வந்தேன் மாமி.
வீட்டுல அம்மா அப்பா பாட்டி தாத்தா எல்லாரும் நல்லா இருக்காவளா மருமோனே?
எல்லாரும் நல்லா இருக்காவ. அம்மையும் அப்பாயும் வேலைக்கு போயிருக்காவ, பாட்டியும் தாத்தாயும் வந்திருக்காவ.
உள்ள வாருங்க மருமோனே, மீன் கழுவுக்கு வெளியே வந்தேன் பார்த்துக்கிடுங்க. கலையரசி உள்ளதான் இருக்கா.
மாமி, காக்கா வந்து சத்தம் போட்டுட்டே நிக்கும், கையில இருக்க மீனை கொத்திட்டு போயிடாம.
காலையில இருந்தே காக்கா கரைஞ்சிக்கிட்டே இருக்கு மருமோனே. அப்பவே தெரியும் யாரோ விருந்துக்காரவினே வருவாங்கன்னு சொல்லிட்டு. வாருங்க மருமோனே, உள்ள வாருங்க.
மாமி, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
நம்ம கலையரசியை பாத்தியெல்லாம் உங்களை நல்லா தேடிட்டே இருந்தா பார்த்துடுங்க. டெய்லி போன் அடிச்சடிச்சு பாப்பா போல இருக்கு. நீங்க போனுக்கு பேச இல்லையா?
மாமி, நான் கொஞ்சம் வேலையா இருந்தேன் மாமி, பயங்கர வேலை கேட்டீங்களா. நானும் கலையரசிட்ட பேசணும்னு தான் நினைப்பேன். கடைசியில் சரி புறவு பேசலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பேன். அந்த ஃபோனில் சார்ஜெல்லாம் இருக்காது. ஃபோனை வேற வீட்டில் போட்டு போயிட்டேனா மாறி வந்து கூப்பிடலான்னு நினச்சேன். சரி கலையரசியை பார்க்க தானே, அதான் நேரில் போய் பார்த்துடலான்ட்டு வந்துட்டோம் மாமி.
உள்ள வாருங்க மருமோனே.
ஆ சரி மாமி.
அப்புறம் மருமோனே ஒரு சின்ன விஷயம்.
சொல்லுங்க மாமி. என்ன?
கலையரசி நீங்க போன் எடுக்காதோட கொஞ்சம் வருத்தப்பட்டா பார்த்துடுங்க. கோவத்துல ஏதாவது பேசினானைக்கு ஒன்றும் மனசுல வச்சிடுங்க, வச்சிடாதீங்க மருமோனே.
கலையரசி என்கிட்ட கோவம்லாம் படமாட்டா மாமி.
இல்ல கோவப்பட மாட்டா மருமோனே, இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட சொல்லி உங்களை காணாத வருத்தத்துல இருந்தா பார்த்துடுங்க. அதான் ஏதாவது சொன்னானைக்கு ஒன்றும் மனசுல வச்சிடாதீங்க மருமோனே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, அதான் கேட்கறதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்தேன்.
உள்ள வாருங்க மருமோனே, வெளியே நிக்கிறிய.
ஆ போவோம் மாமி.
வாருங்கம்மா வாருங்கப்பா, நல்லா இருக்கிறீங்களா?
கலையரசி.
போங்க, என்கிட்ட பேசவே பேசாதுங்க. உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
என்ன கலையரசி, என்கிட்ட உனக்கு என்ன கோவம்?
கோவப்படாதது மாதிரியா நடக்கிறிய? என்கிட்ட பேசவே பேசாதுங்க. உங்கள்கிட்ட நான் பேசப்படாதனாக நான் நினைச்சிட்டு இருக்கேன். போன் அடிச்சா ஒரு போன் எடுப்பில்ல.
சும்மா தான் உன்னதான் நேர்ல பார்க்க வந்துட்டேன்ல, குறவென்ன?
ஒரு வாரம் நீங்க ஏன் என்கிட்ட பேசல?
என்ன கலையரசி, அதான் நேர்ல பார்க்க வந்துட்டேன்ல, கோவப்படாதம்மா.
இவன் வேற இல்ல வேலைக்கு போனேன்னு சொல்லு.
சும்மா இருங்க பாட்டி, எவ்வளவு நேரம் அவ என்கிட்ட கோவப்படியான்னு நானும் பார்க்க தான் போறேன்.
போங்க, என்கிட்ட பேசவே பேசாதீங்க.
அவ்வளவுதானா கோவம்? அதான் பேசிட்டல.